திருமண நாளையொட்டி வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் நன்றி தெரிவித்துள்ளார். கேப்டன் விஜயகாந்த் தமது 27வது திருமண நாளை நேற்று கொண்டாடினார். இதனையொட்டி தேமுதிக தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், நகர ஒன்றிய கிளை கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் கேப்டன் விஜயகாந்த் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தம்பதிக்கு மாலை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிலையில் வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் கேப்டன் விஜயகாந்த் நன்றி தெரிவித்துள்ளார். நேரிலும் தொலைபேசியிலும் மின் அஞ்சலிலும் இணையதளங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வாழ்த்துகள் தெரிவித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தமது ட்விட்டர் மற்றும் பேஸ்புக் இணையதள பக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.